ஆரம்பத்துல இருந்து ஐயா செஞ்ச நன்மைகள் எல்லாம் ஒரு கடவுள் கடவுளா நம்ம நமக்கு நியமிச்சு விட்டா கூட இந்த அளவுக்கு வந்து கடவுள் செஞ்சிருப்பாரான்றது தெரியாது. அதனால நாங்க கடவுளை பார்த்தது கிடையாது. கேப்டன் ஐயா அவர்களை வந்து நாங்க கடவுளா பாக்குறோம்.
மக்களுக்கு நல்லது செய்யறவங்க யாருமே இல்லைங்க. இப்போ மக்கள் செய்யணும், மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைத்த ஒரே கேப்டன் அண்ணா அவர்கள் மட்டும்தான்.
மக்கள் மேல இருநூறு சதவீதம் நான் நம்பிக்கை வச்சிருக்கேன். தயவு செய்து ஏமாத்தாதீங்க.
அப்பாவுக்கு ஒரு மகன் செய்யற கடமை தான், அதுதான் நாங்க நினைக்கிறோம். அப்பா இல்லை, அப்பா இல்லாத இதை அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க, நிறைவேற்றி எவ்வளோ ஏழை மக்களுக்கு இன்னும் அதிகமா அவங்க அவங்க மூலியமா செய்வாங்க.
நிறைவேற்றி நிறைவேற்றாங்க.
ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமா சொல்லி மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கினாங்க. அதுதான் உண்மை. அண்ணன் நேர்மையோட, நல்ல எண்ணத்தோட, நல்ல முயற்சியோட, நல்லா கஷ்டப்பட்டு எவ்வளோ ஏழை குழந்தைங்களுக்கு படிக்க வச்சிருக்காரு, எவ்வளோ ஏழை மக்களுக்கு வீடு வாசல் கொடுத்துருக்காரு, எவ்வளோ அனைத்து மக்களுக்கும் நல்லதுதான் பண்ணியிருக்காரு கேப்டன் அண்ணா அவர்கள்.
எல்லாருக்குமே இருக்கிறப்ப தெரியாதுல்ல அவங்க அருமை, போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ அவர் பண்ண விஷயம் நல்ல விஷயம் யாருக்கும் தெரியல, அவர் போனதுக்கு அப்புறம் தெரிஞ்சிருக்கு. ஸோ அவர் இருக்கும்போது அவருக்கு சப்போர்ட் பண்ணல, அவர் போனதுக்கு அப்புறம் அவங்க பசங்களுக்கு இல்ல அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க கண்டிப்பா.
அவர் வந்து ஒரு ஒரு கொரோனால இறந்தவங்களையும் என்னுடைய காலேஜில் அடக்கலம் பண்ணுங்கன்னு சொன்ன ஒரே தலைவர் கேப்டன் அண்ணா அவர்கள் தான்.
ஆயிரம் பேர் பத்தாயிரம் கூட காசு கொடுக்கட்டும் ஒரு ஓட்டுக்கு. தயவு செய்து காசை எல்லாருக்கிட்டையும் வாங்கிக்கிங்க. இவரு செஞ்ச ஒரு உதவி, ஐயா செஞ்ச உதவியை மட்டும் மனசுல வச்சுங்க. நாங்க பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்கோம். எங்க ஃபேமிலியா வந்திருக்கோம். நான் வந்து நாங்க எல்லாருமே சின்ன வயதுல இருந்து கேப்டனுடைய ரசிகைகள். நாங்க அவர் ஐயா இது செஞ்சாரு அதை செஞ்சாருன்னு அவர் இறந்த பிறகு பேசுனது எல்லாம் உண்மையா ஆகணும்னா, உண்மையான உங்களுக்கு நே பக்தி, அவர் மேல பாசம், இதெல்லாம் இருக்கிறது உண்மைன்னா இந்த ஒரு தடவை அவர் வந்து ஜெயிக்க வச்சு பாருங்க. கேப்டன் ஐயா இருந்திருந்தா அவரு தான் ஜெயிச்சிருப்பாரு. அவருக்கு அவர் இருக்கிறது இருக்கிறாரு, நம்ம கூடவே இருக்கிறாரு, நமக்கு அவர் தெய்வமா இருக்காரு. அதுக்காக அவர் இருக்காரு, அவருக்கு தெய்வமா நமக்கு கூடயே இருக்காரு. அவர் மறுபடியும் ஜெயிச்சு இங்க வரணும்ன்றது என்னுடைய கோரிக்கையா எடுத்துங்க. உங்களுக்கு அன்பு கட்டளையா நான் கேட்டுக்கிறேன், உங்களை சகோதரியா கேட்டுக்கிறேன்.
மக்களுக்கு நல்லது செய்யறவங்க யாருமே இல்லைங்க. இப்போ மக்கள் செய்யணும், மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைத்த ஒரே கேப்டன் அண்ணா அவர்கள் மட்டும்தான். அவர் ஆத்மா சாந்தி அடையும் போது அவருக்காக கழுகு புறப்பட்டு வந்ததும் அவருக்கு ஒண்டிதான், வேற யாருக்கும் வந்தது சரித்திரமே கிடையாதுங்க. இதை எழுதி வச்சுக்கோங்க, எது வேணாலும் கேளுங்க.
எங்க ஊர்ல தான் வந்து தூரத்து இடி முழக்க படம் எடுத்தாங்க.
ஆஹ் அந்த கோயில் வந்து குட்டியாண்டவர் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த கோயில்ல எடுத்தாங்க. நல்ல ஏழை மக்களுக்கெல்லாம் நல்லா செய்வாங்க. நல்லா அவங்க ஒரு கஷ்டம்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து கேட்கறதுக்கு முன்னாடி அவ்வளோ அதிகமாக தருவாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டாரு, அதிகமாகவே தருவார். அது மாதிரி எல்லா ஏழை மக்களுக்கும் நிறைய சாப்பாடுல இருந்து ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கு இருந்து எல்லா உதவி, துணி கொடுக்கறது எல்லாருக்கும் அவ்வளோ ஒரு உதவி பண்ணாங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, எல்லாருக்குமே அப்படி செஞ்சாங்க அவங்க.
அவர் சொந்த ஊரான virudhunagarல நிக்கிறாரு. அவருக்கு வா வாக்களிக்கிற மாதிரி அவர் பிள்ளைக்கு வாக்களிச்சு ஐயாவே ஜெயிக்க வைக்கிற மாதிரி அவர் மகனை ஜெயிக்க வைக்கிற மாதிரி கேட்டுக்கொள்வோம்.
அவங்க நடிகர் தாங்க இல்லைன்னு சொல்ல, அவங்க நடிகர் எல்லாரும் விரும்ப பார்க்க வேண்டிய radhika மேடம் சீரியல் வருது, எல்லாமே வருது. ஆனா இவர் வருவாரு, கேப்டன் அண்ணன் பையன் கண்டிப்பா ஜெயிப்பாரு. இது நான் மனசார சொல்றேன். எனக்கு வந்து ஒரு கடவுளுடைய ஒரு நம்பிக்கை இருக்கு எப்பொழுதும். நான் அந்த கடவுளை நம்பி நான் சொல்றேன். அண்ணனுடைய ஆத்மா ஆஹ் நான் ரொம்ப மதிப்பேன் அவரை.
காமராஜர் இருக்கும்போது அவருடைய அருமை பெருமையை வந்து மக்களுக்கு தெரியாம இருந்தது, மக்களுக்கு தெரியாம இருந்தது. அதனால அவரை அதே ஊரை சார்ந்தவங்க மக்கள் நம்ம ஊர்ல இருந்து நம்ம தேர்தலில் நிக்க வச்சு அங்கேயே அவரை தோக்கடிச்சிட்டாங்க. என்னோட நம்பிக்கைக்கு இவருக்கு அந்த நிலைமை வராது, கண்டிப்பா அவர் ஜெயிச்சு வென்று வருவாருன்ற ஒரு நம்பிக்கையோட நான் உறுதி அளிக்கிறேன்.
அவர் வழி நடத்தினது எல்லாமே அனைத்தும் மக்களுக்காக பண்ணாரு. மத்தவங்களுக்காக செய்யறவங்க எனக்கு பேர் வரணும்னு செய்யறதுக்காக இல்ல. அண்ணன் இருந்து வந்திருந்தாருன்னா கேப்டன் அண்ணா அவர்கள் ரேஷன் கடை வீடு வீடா பெண்கள் போய் வாங்க வேண்டாம், வீடு வீடா நானே வந்து கொடுக்குறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனா மக்கள் வந்து சில காரணத்தினால் போடாம இருந்திருக்கலாம். ஆனா இப்போதைக்கு அவர் வருவாருங்க.
ரசிகர்கள் இருந்தாலும் ரசிகை ரசிகர்களுக்கு ஜனங்க வாக்களிக்க மாட்டாங்க. ஐயாவோட செஞ்ச தொண்டுக்கும் அவரு அவரு செஞ்ச ஒரு கடமைக்கும் அவரு செஞ்ச ஒரு புண்ணியத்துக்கும் அவரு நிறைய உதவி செஞ்சிருக்காரு. ஜனங்க அவருக்கு கடவுளா ஆன பிறகு இதை செஞ்சாரு அதை செஞ்சாரு கேப்டன் சொன்னது எல்லாம் உண்மைன்னா ரசிகையை மட்டும் பார்க்காதீங்க, அவரு செஞ்ச நன்மையை மட்டும் பார்த்து கேப்டன் ஐயா அவர் மகனுக்கு வாக்களிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, அவங்க நிக்கிறாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை, இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு அந்த தொகுதியில. புரியல,
எதை வச்சு சொல்றீங்க?
இவங்களோட நல்ல மனசு எல்லாம் ஜனங்களுக்கெல்லாம் நல்ல இதுன்றாங்க. அந்த அபிப்பிராயம் எல்லாருக்கும் நல்லா.
நாங்க எல்லாருமே ஐயாவோட சமாதியா நினைக்கல, கோவிலா தான் நினைக்கிறோம். இந்த கோவில்ல வந்து நாங்க எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிட்டு போறதே ஐயாவோட மகன் வெற்றி பெற வேணும்னு தான் நாங்க பண்ணிட்டு போறோம். கண்டிப்பா ஐயாவும் அதுக்கு ஒத்துழைச்சி அந்த ஐயாவோட மகன் வந்து வெற்றி பெறதுக்கு கண்டிப்பா உரு உறுதுணையா இருப்பாரு. நாங்களும் உறுதுணையா இருப்போம்.
கேப்டன் அண்ணன் வந்து இருக்கும் போதும் சரி, இல்லைன்னாலும் சரி, இப்பத்தி காலகட்டம் அவர் வருவார்.
அப்ப என்னால பார்க்க வர முடியல. ஸோ அதனால இப்ப பார்க்க வந்திருக்கேன். இது வரைக்கும் அவரு ரொம்ப ஏழையானவங்களுக்கெல்லாம் ஆஹ் எல்லாமே நல்லது பண்ணியிருக்காங்க. ஸோ இப்ப இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. நானுமே ரொம்ப மிஸ் பண்றேன். ஆஹ் இது வரையும் அவரை நேர்ல பார்க்கல, ஒரு சின்ன கவலை. ஆஹ் உயிரோட இருந்திருந்தா நேர்ல பார்த்திருப்பேன். அவர் இருக்கும்போதே பார்க்கல, ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்ப பார்த்ததுல, போட்டோ பார்த்ததுல, வந்ததுல சந்தோஷம்.
ஐயா செஞ்ச நன்மைகள் ஆரம்பத்துல இருந்து ஐயா செஞ்ச நன்மைகள் எல்லாம் ஒரு கடவுள் கடவுளா நம்ம நமக்கு நியமிச்சு விட்டா கூட இந்த அளவுக்கு வந்து கடவுள் செஞ்சிருப்பாரான்றது தெரியாது. அதனால நாங்க கடவுளை பார்த்தது கிடையாது. கேப்டன் ஐயா அவர்களை வந்து நாங்க கடவுளா பாக்குறோம். அதனால கடவுளுக்கு மேலாகவே நாங்க அவரை நேர்ல பாக்குற கடவுளாகவே நாங்க அவரை வந்து புறக்கணிச்சு அவரை வழி நடத்த நாங்க ஆசைப்படுறோம்.
ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமா சொல்லி மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கினாங்க. அதுதான் உண்மை. அண்ணன் நேர்மையோட, நல்ல எண்ணத்தோட, நல்ல முயற்சியோட, நல்ல கஷ்டப்பட்டு எவ்வளோ ஏழை குழந்தைங்களுக்கு படிக்க வச்சிருக்காரு, எவ்வளோ ஏழை மக்களுக்கு வீடு வாசல் கொடுத்துருக்காரு, எவ்வளோ அனைத்து மக்களுக்கும் நல்லதுதான் பண்ணியிருக்காரு கேப்டன் அண்ணா அவர்கள். இதுக்கு மேல வந்து அண்ணனோட பையன் ஜெயிச்சு வரணும். சொன்னது அண்ணன் சொன்னதெல்லாம் அவர் செய்யணும். அதான் என்னுடைய ஆசை.
கடலூர்ல கண்டிப்பா அவருக்கு வாய்ப்பு இருக்கு. நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் கடலூர்ல இருக்கு. அடுத்தது தஞ்சாவூர்லயும் ஐயா தான் வருவாரு. நாங்க உறுதியா நம்புறோம். ஐயாவுக்கு வெற்றி கண்டிப்பா இருக்குது. நாங்க ரொம்ப எதிர்பார்க்கிறோம். எங்க எதிர்பார்ப்பை என்ன மாதிரியே இருக்கிற மக்களும் அதை யோசிச்சு தயவு செய்து உங்களை நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். அனைவரு தமிழ்நாட்டு மக்களுக்கும் உங்களை நான் ஒரு தங்கையா, அக்காவா, கூட பிறந்த சகோதரியா கேட்டுக்கிறேன். இந்த ஒரு தடவை ஐயாவோட மகனுக்கு வாக்களிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பையன் பண்ணுவாருங்க. அப்பா சொன்ன வாக்கை இப்ப பசங்க பண்ணலைங்களா, அது மாதிரி பண்ணுவாரு. அவருக்கு தெரியும் இல்லையா, அப்பா ஓரளவு வந்து கட்சியில ஈடுபாடு இல்லைனால வீட்டுல செய்யறது தெரியும் இல்லைங்களா பசங்களுக்கு. இப்ப நம்ம வளர்க்குற பசங்களுக்கு நம்ம அம்மா அப்பாவை பத்தி தெரியும் இல்லையா, அது மாதிரிதான். வேற செய்ய மாட்டாருன்னு நீங்க ஏன் நினைக்கிறீங்க? பாசிட்டிவா நினைங்க, நெகட்டிவா ஏன் நினைக்கிறீங்க? மக்களுக்குன்னு இவ்வளோ செய்யறவரு யாராவது இந்த மெயின் இடத்த வந்து அவருக்கு பார்வைக்கு ஒசரம் வைப்பாங்களா? அந்த மனசெல்லாம் யாருக்கும் வராதுங்க, வரவும் வராது. இருக்கிறவங்க யாருமே கொடுத்த சரித்திரத்துல கூட எழுதலைங்க.
நான் பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்கேன். உங்களை தயவு செய்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வைக்கிற ஒரு கோரிக்கையா நினைச்சிங்க.
ஐயாவோடைய பிள்ளைக்கு வாக்களிங்க, வாக்களிங்க, ஒரே ஒரு தடவை வெற்றி பெற வைங்க. அதுக்கப்புறம் பாருங்க, ஐயாவோட நல்ல ஒரு மாற்றத்துக்கு கொண்டு வருவாரு, ஏழை மக்களுக்கு உதவி செய்வாரு. அவரு இறந்து நமக்கு கடவுளா நிற்கும் போது நம்ம அதை செஞ்சாரு இதை செஞ்சாருன்னு சொல்லி நம்ம பெருமைப்படுறதோட அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நம்ம கோயிலுக்கு போனா ஒரு கோரிக்கை வச்சா நம்ம நிறைவேறும் நம்பிக்கை வச்சு இருக்கோம் நம்ம. அதே மாதிரி ஐயாவோட கோயிலுக்கு நான் வந்து ஒரு நம்பிக்கையோட போறேன். ஐயா மேல வச்சிருக்கிற நம்பிக்கைய மாதிரி மக்கள் மேல இருநூறு சதவீதம் நான் நம்பிக்கை வச்சிருக்கேன். தயவு செய்து ஏமாத்தாதீங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க. மாற்றி ஓட் ஓட்டு போட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க.
எல்லாம் பொது இடத்துல தான் பீச்சில் கட்டியிருக்காங்க, அங்க கட்டியிருக்காங்க, பொது இடம் அது. இது மாதிரி சொந்த இடத்துல வச்சு பொதுமக்களை பார்க்கறதுக்காக வேண்டி சாப்பாடு மூணு வேளை கொடுத்து அவருக்காக இது மாதிரி பாதுகாப்பு போலீஸ் காவல்துறையை மதிப்பேன் நான் ரொம்ப.
என்னோட அப்பா இறந்து one one year two years ஆயிடுச்சு. ஸோ ரெண்டாவது அப்பாவா அவர் இறந்த மாதிரி ஒரு ஃபீல், அந்த அளவுக்கு இழப்பு. எனக்கு அவங்கள வந்து சின்ன கவுண்டர் படத்துல இருந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அவரு பண்ற ஒரு ஒரு நல்ல விஷயமும் பார்ப்பேன், டிவியில எல்லாத்துலயும் பார்த்து பிடிக்க ஆரம்பிச்சது.
டிக்கெட்டு ஃப்ரீன்ன உடனே லேடிஸுங்களை கொஞ்சம் மட்டமா பேசுறது இதெல்லாம் கண்ட்ராக்டருங்க கொஞ்சம் குறைச்சா நல்லது. கேப்டன் அண்ணன் பையன் வந்து அதை பத்தி பேசட்டும் ஜெயிச்சு வந்த உடனே.
அப்பாவுக்கு ஒரு மகன் செய்யற கடமை தான் அதுதான் நாங்க நினைக்கிறோம். அப்பா இல்லை, அப்பா இல்லாத இதை அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க, நிறைவேற்றி எவ்வளோ ஏழை மக்களுக்கு இன்னும் அதிகமா அவங்க அவங்க மூலியமா செய்வாங்க.
நிறைவேற்று நிறைவேற்றாங்க. எல்லாருக்குமே இருக்கிறப்ப தெரியாதுல்ல அவங்க அருமை, போனதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ அவர் பண்ண விஷயம் நல்ல விஷயம் யாருக்கும் தெரியல, அவர் போனதுக்கு அப்புறம் தெரிஞ்சிருக்கு. ஸோ அவர் இருக்கும்போது அவருக்கு சப்போர்ட் பண்ணல, அவர் போனதுக்கு அப்புறம் அவங்க பசங்களுக்கு இல்ல அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க கண்டிப்பா.
ஏன்னா மக்கள் மனசுல வந்து இப்ப அண்ணன் நிப்பாருன்றது ஆஹ் கண்டிப்பா எனக்கு தெரியுது. அது மாதிரி மக்கள் செய்வாங்க. நம்ம கேப்டன் அண்ணன் பையனுக்கு ஒரு வாக்குறுதி கொடுப்போம் அப்படின்னு முயற்சி எடுப்பாங்கங்க.
ஆயிரம் பேர் பத்தாயிரம் கூட காசு கொடுக்கட்டும் ஒரு ஓட்டுக்கு. தயவு செய்து காசை எல்லாருக்கிட்டையும் வாங்கிக்கிங்க. இவரு செஞ்ச ஒரு உதவி, ஐயா செஞ்ச உதவியை மட்டும் மனசுல வச்சுங்க. ஐயா அரசியல்ல இல்லாத போதே இவ்வளவு உதவி செஞ்சிருக்காரு. அரசியலுக்கு ஒரு குடும்பம் வந்ததுன்னா ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க, இந்த ஒரு வாய்ப்பு அவர் ஐயாவுக்கு கொடுக்குறீங்க வாய்ப்பு. அதே மாதிரி அவர் பிள்ளைக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்க, இன்னும் சிறப்பா செய்வாங்க.
அவர் இருந்தா இது வந்திருக்கும், ரேஷன் கடை வீடு வீடு கொடுக்குறேன்னாரு, ஏழை பிள்ளைங்களை படிக்க வைக்கிறேன்னாரு, மக்கள் கல்யாணத்துக்காக எத்தனை கல்யாணத்துக்கு செஞ்சிருக்காருங்க அவரு. அது இல்லாம வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு, நிலம் இல்லாதவங்களுக்கு நிலம் கொடுத்துருக்காரு, எல்லா சலுகையும் பண்ணியிருக்காருங்க கேப்டன் அண்ணா அவர்கள். ரொம்ப மதிப்புக்குரியவர். ரொம்ப இது பண்றேன் நான்.
ஆஹ் இவ- இவங்களால ஒரு நல்லது மக்களுக்கு நடக்குதுன்னா கண்டிப்பா அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒருத்தவங்க வந்து நடிகரா இருக்காங்க, நம்மளோட பெரிய அவங்களுக்கு சொந்தக்காரங்க இருக்காங்க, இந்த லெவல்ல இருக்காங்கன்னு நினைச்சு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்குது, நம் இவங்களால நம்மளுக்கு மக்கள் நல்லா இருக்காங்க அப்படின்னா எல்லாருமே கண்டிப்பா போடுவாங்க. கண்டிப்பா ஐயாவோட ஓட்டு வரும்.
அவங்க அவங்க குடும்பத்திலேயே அப்படியே கொண்டு போறாங்கங்க. அண்ணா அப்படி இல்லைங்க, மக்களுக்காக செஞ்சாரு. கோயிலுங்க, இது ஒரு கோயில். கோயில்ல தான் நீங்க பார்க்க முடியும் ஓம் நமச்சிவாயன்ட்டு. கல்லறையில பார்க்க முடியாது. இது கோயிலா இருக்கவும் தான் அந்த வார்த்தை, அந்த ஒளி, அவருடைய ஒளி கேக்குற மாதிரி. அங்க நான் சமாதியில பூ போட்டு கும்பிடும் போது என்ன அறியாம ஒரு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆனா நான் அந்த இடத்துல எல்லாரும் பொதுமக்கள் பாக்குற இடம்னு நான் வந்துட்டேன் வெளியே.
சில பேருக்கு அவரை பத்தி தெரியாம இருக்கலாம், சில பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ தெரிஞ்சவங்க வந்து இத்தனை நாள் நம்மளுக்கு நல்லது பண்ணவங்க அவங்க செத்ததுக்கு அப்புறமும் ஒரு சாமியா வந்து பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையில கோயில்னு சொல்லலாம்.
அண்ணனே நேர்ல காட்சி, அந்த கண்ணு ரெண்டு வச்சிருக்கீங்க பாத்தீங்களா இங்க, அது பார்த்தா அவர் நேரா பாக்குற மாதிரி ஒரு வைப்ரேஷன் இருந்தது. அண்ணனுடைய பையன் மீண்டும் எலெக்ஷன்ல ஜெயிச்சு வரணும், எனது வாழ்த்துக்கள். எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசாச்சு, கடவுள் மேலே நம்பிக்கை வைத்து சொல்றேன்.